Welcome to AK kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மீன் குழம்பு எப்படி கேரளா ஸ்டைலில் வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பூ திருவுனது, அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது ரெண்டையும் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் எதுவும் சேர்க்க வேணாம். இதில் கொஞ்சமாக பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது நல்லா மொறு மொறுன்னு வரணும் கருவேப்பிலையெல்லாம். அந்த அளவுக்கு இதை வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த குழம்புக்கு அந்த நல்லா வாசமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் டைம் எடுக்கும், பொறுமையாக நம்ம கருக விடாமல் பொறுமையாக வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நல்ல கலர் மாறி வரும். வர ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி ஆறினோடனே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே மண் பாத்திரத்தில் நம்ம வந்துட்டு மீன் குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு வந்து நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் தான் மீன் குழம்புக்கு நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். கொஞ்சமாக வெந்தயம், ஜீரகம், கடுகு, உளுந்து போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். அதே மாதிரி ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். எப்போவுமே நீங்கள் வந்துட்டு மீன் குழம்பு பண்ணும்போது சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணுங்கள், அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை மேஷ் ஆகி வரணும், நல்லா வெந்து வரணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா இதை வதக்கி விட்டுறலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது வெங்காயமும் தக்காளியும் சீக்கிரமாக நமக்கு வதங்கி வந்துடும். எந்த மீன் வாங்கினாலும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், இது ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மண் பாத்திரத்தில் பண்ணும்போது மொதல் நாள் வச்சுட்டு மறுநாள் நீங்கள் சாப்பிடும்போது மீன் குழம்பு ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ 1லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. மீன் குழம்பும் நல்லா காரமாக இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டே நீங்கள் எண்ணெயில் இந்த மாதிரி வதக்கும் போது உங்களுக்கு நல்ல ஒரு ரெட் கலரில் கிடைக்கும் குழம்பு. அதனால் எப்போவுமே குழம்பு வைக்கும்போது நீங்கள் மிளகாய்த்தூளை வந்துட்டு நல்லா எண்ணெயில் இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. அப்போனா உங்களுக்கு நல்ல ஒரு ரெட் கலர் கிடைக்கும். இப்போ இதுக்கப்புறமா ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இப்போ அந்த புளி தண்ணியை கரைச்சி அதையும் நம்ம இதோட சேர்த்துக்கிறலாம். இப்போ எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கொதி வரட்டும். நல்லா பச்சை வாசனையெல்லாம் போகணும். புளியோட வாசனை, மல்லித்தூளோட வாசனை அதெல்லாம் வந்துட்டு நமக்கு அந்த கொதிக்கும் போது நல்லா குறைஞ்சிடும். இப்போ எண்ணெய் நல்லா இந்த மாதிரி பிரிஞ்சு வரணும். இந்த ஸ்டேஜில் 2 பச்சை மிளகா கட் பண்ணி நான் அதை சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி வச்சுருந்த சோம்பு, தேங்காய் அந்த பேஸ்ட்டையும் நம்ம இது கூட சேர்த்துடலாம்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு இது ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். நல்லா மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இதோட பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். இப்போ நம்ம அந்த இதுலேயே தண்ணி கலந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு குழம்பு திக்காக வேணும்னா திக்காக வச்சுக்கோங்க, இல்லை தண்ணி வேணும்னா கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க மீன் துண்டுகளை இதோட சேர்த்துக்கலாம். நல்லா இப்படி கொதி வந்தோடனே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரொம்ப கிண்டி விடக்கூடாது, லைட்டாக ஒரு கிண்டு கிண்டிட்டு, இல்லாட்டி மீன்லாம் உடஞ்சிடும். ஒரு 2 கொதி வந்தோடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூடுலேயே உங்களுக்கு வந்துட்டு மீனெல்லாம் நல்லா குக் ஆகிடும். அவ்வளோதான், சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போது மல்லி இலை தூவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். உங்களுக்கு ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் மண் பாத்திரன்றனால நல்லா கொதி வரும். அவ்வளோதான், சூப்பரான குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த மீன் குழம்பு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.